நண்பர்களே, நம்ம மாரிமுத்து வந்து பாகிஸ்தான் போகிறாராமா தீவிரவாதி அழிக்கிறதுக்கு. சொல்லிடு, எப்போ போகிறீங்க?
நம்மளே அழிச்சு போடுவாங்க.
என்ன இப்படி சொல்கிற? ஒரு இந்திய குடிமகனாக இருந்துட்டு இப்படி சொல்கிற? சொல்லுண்ணா, எப்போ போகிறீங்க?
மோடி பார்த்துக்குவாரு அதெல்லாம். மோடி ஜனாதிபதி,
ஜனாதிபதியா? பிரதமர்ண்ணா, மாற்றி சொல்லாதண்ணா.
பிரதமர். எல்லாம் படிச்சிருந்தா தான் தெரியும். மாடு ரெண்டு மாடு வந்துருக்குது.
அட சாமி, பாகிஸ்தான் அழிக்கிறதுக்கு போகிறாரு நம்ம மாரிமுத்து. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே.
மாட்டை ரெண்டு மாடு கூட்டிட்டு போயாரு.
உங்களுக்கு எதாவது செலவுக்கு பணம் வேணாலும் சொல்லுண்ணா, கொடுத்துட்றேன். திருப்பி திரும்பி பார்க்க முடியுமான்னு தெரியல. மாரிமுத்தே கூட செட்டியாரையும் கூட்டிகிட்டு போய்.
செட்டியார் வந்து அங்கே வெள்ளை வெளில சுட்டு வந்துடுவார்.
எங்கே வெல்டு?
அவருக்கு எல்லாத்துக்கும் வெள்ளை வச்சுட்டு வந்துடுவார். செட்டியார்
செட்டியார் ஒரு மயிலண்ணையும் கூப்பிட்டு போயிரு.
மயிலன்னு வந்து எல்லாத்தையும் உழ ஓட்டி போடுவார்.
செட்டியார் வந்து வெல்டு வச்சு விட்ருவாரு. மாரிமுத்து போய் அதில் டெய்லரில் அள்ளி போட்டு வந்துடுவார்.
நான் உடைக்கிறது, மயிலெண்ணெய் ஓட்டுறது,
செட்டியார் வெல்டு வைக்கிறது.
அவர் வெள்ளை வச்சிருவாரு.
சரிங்க, பாகிஸ்தான் கிளம்பியாச்சு மாரிமுத்து. பாய் பாய், சியோ.
புர்ரு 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 புர்ரு.